தெருவெங்கும் மாவிலை தோரணங்கள் கட்டி வாசல்களில் சாணம் தேய்த்து கோலமிட்டு அதன் மையத்தில் பூக்கள் வைக்கப்பட்டு உஞ்சை பட்டினம் விழாக்கோலம் பூண்டிருந்தது. விழாக்கோலம் பூண்டிருந்த தெருவெங்கும் வீரர்கள் அரண்மனை மாளிகையை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார்கள். காவலும் அதிக கெடுபிடி இல்லாமல் மக்கள் சுதந்திரமாக விழாவை கொண்டாட அனுமதிக்கப்பட்டிருந்தனர். ஆதலால் மக்களும் உற்சாகத்துடன் களிப்புகளில் ஈடுபடலானார்கள். அவந்தி நதிக்கரையில் குடிகொண்டிருந்த சண்டிகாலேஸ்வரருக்கும் கால பைரவருக்கும் மக்கள் காணிக்கைகளை செலுத்தி மனமுருகி வேண்டிக் கொண்டிருந்தனர். உஞ்சை விழாக்கோலம் பூண்டிருந்ததால் கோயில்கள் அனைத்திலும் சிறப்பு வழிபாடும் வஜ்ரபாகுவின் பெயரில் நடந்து கொண்டிருந்தது. உஞ்சை பட்டினமே விழாக்கோலம் பூண்டிருந்தாலும் வஜ்ரபாகுவின் திட்டத்தை அறிந்திருந்த சிலர் மட்டும் விழாவின் களிப்பில் கலந்து கொள்ள மனமில்லாமல் தவித்து கொண்டிருந்தனர். அவர்களில் ஒருத்தியாக நடக்கப் போகும் அசம்பாவிதங்களை எண்ணி பெரும் துயரத்துடன் நின்று கொண்டிருந்தாள் அவந்திகா. தனது மாளிகையின் சாளரத்தில் நின்று கொண்டு தெருவில் மதுமயக்கத்தில் நடந்து சென்று கொண்டிருந்த உஞ்சை வாசிகளை துயரத்துடன் பார்த்தபடியே நின்று கொண்டிருந்தாள் அவந்திகா. அப்போது அவளிடம் வந்த கார்த்திகா என அழைத்தாள்.
தேவி
என்ன
துயரம் நிறைந்த குரலுடன் வினவினாள் அவந்திகா.
நேற்றிரவு பெரும் மாற்றங்கள் நடந்துவிட்டன. சற்று முன்தான் எனக்கு செய்தி கிடைத்தது.
என்ன மாற்றங்கள்?
ஊஞ்சைப்பட்டினத்தின் அரண்மனைப் பகுதியை வஜ்ரபாகுவின் வீரர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். ஊஞ்சையின் காவல் பொறுப்புகளில் இருந்து அனைவரையும் அப்புறப்படுத்தி வஜ்ரபாகு தனது நம்பிக்கைக்குரியவர்களை நியமித்துக் கொண்டான். அது மட்டுமல்லாமல்
என தயங்கியபடி நிற்கலானாள்.
தயக்கம் வேண்டாம் கார்த்திகா, அனைத்தையும் தெரிவி.
என கட்டளையிட்டாள் அவந்திகா.
சாதவாகன மன்னர் மற்றும் தங்களுக்கு உறுதுணையாக இருந்த படைத்தலைவர்கள், அமைச்சர்கள், அதிகாரிகள் என அனைவரும் நேற்று இரவே கொல்லப்பட்டு விட்டார்கள். உஞ்சையில் இப்போது வஜ்ரபாகுவிற்கு எதிராக இருப்பவர்கள் நாம் இருவர் மட்டுமே.
என மட்டும் தெரிவித்த அவந்திகா கார்த்திகாவின் வதனத்தையே சிறிது நேரம் நோக்கிக் கொண்டிருந்தாள். பிறகு
சதகர்ணி எங்கே என்று செய்தி கிடைத்ததா?
என வினவினாள்.
இல்லை
என்பதற்கு பதிலாக தலையை மட்டும் அவந்திகாவை நோக்கி ஆட்டினாள் கார்த்திகா.
அவரை பற்றிய தகவல் ஏதாவது?
சோழ தேசத்தின் வேளக்கார படைத்தலைவரை பற்றி வினவுகிறீர்களா?
ஆமாம்.
இல்லை தேவி, சாதவாகன அரசர் மற்றும் சோழ பேரரசர் கரிகாலருடன் அன்று அவர் சென்றதுதான். அதன் பிறகு அவர்களை பற்றிய எந்தவித தகவல்களும் எனக்கு கிடைக்கவில்லை. உஞ்சையை சுற்றிலும் வஜ்ரபாகு மற்றும் சுங்க வீரர்களின் காவல் பல மடங்கு அதிகமாகிவிட்டதால் நமது ஒற்றர்களாலும் திறம்பட செயல்பட இயலவில்லை.
நடைபெறப்போகும் பெரும் அசம்பாவிதங்களையும் இழப்புகளையும் எண்ணியபடியே அவந்திகா மீண்டும் தெருவையும் அதில் மகிழ்ச்சியில் கழித்தபடி சென்று கொண்டிருந்த மக்களையும் வெறித்தபடி பார்த்து கொண்டிருந்தாள்.
அப்போது அவளது அறைக்குள் வந்த பணிப்பெண் அவளிடம்
படைத்தலைவர் வஜ்ரபாகு தங்களை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார்.
என தெரிவித்தாள். அவள் கூறியதை கேட்டதும் அவந்திகா அவளது விழிகளில் சில நேரம் தனது பார்வையை அதிகாரத்துடன் நிலைக்க விட்டாள். பிறகு அவளிடம்
அவரை சிறிது நேரம் நான் காத்திருக்க சொன்னதாக தெரிவி.
என அவளிடம் தெரிவிக்க
தங்களது உத்தரவு தேவி.
என பணிவுடன் கூறிய பணிப்பெண் அங்கிருந்து செல்லலானாள். ஒரு நாழிகை பொழுது கழித்து அவந்தியின் இளவரசி அவந்திகா தனது தோழிகள் புடைசூழ கம்பீர நடையுடன் வஜ்ரபாகுவை நோக்கி செல்லலானாள். தனக்கே உரிய கம்பீர நடையுடன் பேரழகுடன் நடந்து வந்த அவந்திகாவை பார்த்ததும் அமர்ந்திருந்த ஆசனத்திலிருந்து எழுந்து நின்றான் வஜ்ரபாகு. தலையில் ரத்தினக்கல் பதித்த இளவரசிக்குரிய கிரீடம், கழுத்தில் கிடந்த வெண்முத்து மற்றும் மரகத கற்களால் ஆன விலையுயர்ந்த மாலை, இரண்டு கைகளிலும் வைர கற்கள் பதித்த காப்பு, தங்க இழைகளால் நெய்யப்பட்ட பட்டினை உடுத்திக் கொண்டு அவற்றின் முகப்பை கையில் ஏந்தியபடி விழிகளை எதிரில் நிற்பவர்களின் மீது கம்பீரத்துடன் விழ வைத்தபடியே ராஜபார்வையுடன் நடந்து வந்தாள் அவந்திகா. அவள் நடந்து வரும்போது அவளது நடைக்கேற்ப அவளது ஆடைகளில் பதிக்கப்பெற்ற ரத்தின கற்களும் மரகத கற்களும் மின்ன ராஜ எழிலுடன் வஜ்ரபாகுவை நோக்கி நடந்து வந்தாள் அவந்திகா. வஜ்ரபாகுவின் அருகில் நின்று கொண்டிருந்த காவல் தலைவன் பலதேவனின் விழிகளில் தனது பார்வையை நிலைக்கவிட்ட அவந்திகா
காவல் தலைவர் பலதேவர் நலமாகத்தானே இருக்கிறார்?
என வினவினாள். நலம் எனக்கூட வாய்ப்பேச இயலாத பலதேவன் அவளது அதிகாரப் பார்வையில் நிலைகுலைந்து சொற்களையும் இழந்து அவளுக்கு பணிந்து தலையை தொங்கப் போட்டுக் கொண்டான். வஜ்ரபாகுவிடம்
நான் தயார், கிளம்பலாமா?
எனக் கூறியவள் வஜ்ரபாகுவையும் எதிர்பார்க்காமல் விழா நடைபெறும் திடலை நோக்கி செல்லலானாள். தங்கள் திட்டம் அனைத்தையும் அறிந்ததால் தனது திட்டத்திற்கு பணிய மறுப்பாள், எதிர்த்து பேசுவாள், தன்னையும் சிறை செய்ய வீரர்களுக்கு கட்டளைகளை விதிப்பாள் என்று எதிர்பார்த்த வஜ்ரபாகு அவளது கட்டளைகளை நிறைவேற்ற நெருங்கும் வீரர்களை சரிபடுத்த தயாராக தனது காவல் வீரர்களையும் அழைத்து வந்திருந்தான். வஜ்ரபாகு அவந்திகாவின் மனநிலையை புரிந்து கொள்ள இயலாமல் சிறிது நேரம் அவள் சொல்வதையே பார்த்தபடி திகைப்புடன் நின்று கொண்டிருந்தான். தனது தங்கை அவந்திகாவை பற்றி சுங்க இளவரசன் பலவாறு கேள்விப்பட்டிருக்கிறான். நேரில் கண்டதில்லை. ஆனால் அழகே உருவமாக நடந்து செல்லும் இவளை பார்த்தால் சுங்கமித்திரனின் மனநிலை கூட முற்றிலும் மாறிவிடுமே என எண்ணிய வஜ்ரபாகு அடுத்த கணம் அழகே உருவாக வானுலக அதிசய மங்கையைப் போன்று நடந்து செல்லும் தனது தங்கைக்கு சுங்கன் பொருத்தமானவன் தானா என ஒரு கணம் சிந்திக்கவும் செய்தான். பிறகு நண்பனுக்காக தனது படையை திரட்டி அழைத்துக் கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் தனியாக தனக்கு உதவ வந்திருக்கும் தனது நண்பனுக்கு அளிக்கும் நன்றிக்கடன் அவந்திகாவை தவிர்த்து வேறு எவற்றாலும் பூர்த்தி செய்ய இயலாது என எண்ணி அவனை நினைத்து மனதில் உவகை கொண்டான். பிறகு எது எப்படி இருந்தால் என்ன, இவள் அவந்தியில் இருக்கப் போகும் கடைசி நாள் இன்றுதான். இனி இவள் நிச்சயம் தனது எஞ்சிய வாழ்வை சுங்க நாட்டில் தான் கழிக்க வேண்டும் என நினைத்து மனதை ஆசுவாசப்படுத்திக் கொண்டவன் அவந்திகாவை பின்தொடர்ந்து விழாத்திடலை நோக்கிச் செல்லலானான்.
விழாத்திடலை அடைந்த அவந்திகா விழா ஏற்பாடுகளை நோக்கினாள். வீரர்கள் ஆங்காங்கே ஒருவரை ஒருவர் எதிர்த்து வாட்களை ஏந்தி கடுமையாக போரிட்டுக் கொண்டிருந்தனர். உடல் பெருத்த வீரர்கள் மல்யுத்தத்தில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு மண்ணில் விழுந்து புரண்டு கொண்டிருந்தனர். வெற்றி பெற்ற வீரர்கள் யுத்தத்தை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த பெண்களை நோக்கி கைகளை உயர்த்தியும் வாட்களை உயர்த்தியும் ஆரவாரமிட்டுக் கொண்டிருந்தனர். வீரர்கள் பலர் தனித்தனியாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு தங்களது வீரத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருந்தாலும் அவை அனைத்திலும் போலித்தன்மை மிகுந்து நாடகத்தன்மை இருப்பதை போன்று உணர்ந்தவள் இதழில் இளநகை தோன்ற விழா அரங்கை நோக்கி நடந்தாள். அரங்கம் அரண்மனை மாளிகை காவல் சுவருக்கு ஒட்டியதை போன்று அமைக்கப்பட்டிருந்தது. அகலமாக அமைக்கப்பட்ட மேடையை சூழ்ந்து மூங்கில் தடுப்புகள் 4 அடுக்கு பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு மூங்கில் தடுப்பிலும் காவல் வீரர்கள் வரிசையாக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களின் தோற்றத்தை பார்த்த அவந்திகா
இவர்கள் சாதவாகன வீரர்கள் இல்லையே
என்பதை அறிந்து கொண்டவள் மேடைக்கு இரண்டு புறத்திலும் வேடிக்கை பார்த்தபடி தடுப்புகளுக்கு அப்பால் மக்கள் சற்றே நெருக்கமாக நின்று கொண்டிருந்தார்கள். அதேபோன்று மேடைக்கு நேர் எதிரில் இரண்டு புறங்களிலும் மக்கள் கூட்டம் நிறைந்து காணப்பட்டாலும் அவர்கள் அனைவரும் மக்கள் கூட்டத்தைப் போன்று நின்று கொண்டிருக்கும் வஜ்ரபாகுவின் வீரர்கள் என்பதை அவந்திகா புரிந்து கொண்டபடியே மேடையில் ஏற்கனவே அமர்ந்திருந்த அமைச்சர்களுடன் அமர்ந்து கொண்டாள். மேடையை சுற்றிலும் பார்வையை ஓட்டினாள். கூட்டம் கூட்டமாக நின்று கொண்டிருந்த வஜ்ரபாகுவின் வீரர்களுக்கு பின்னால் அவந்தி மக்கள் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவள் மகிழ்ச்சி புன்னகை ஒன்றை சிந்தினாள். பார்வையை மேடைக்கு நேர் எதிரில் செலுத்தினாள். அங்கே கூட்டத்தை பிளந்து கொண்டு சாதவாகன படைத்தலைவன் வஜ்ரபாகு புரவியின் மீது வந்து கொண்டிருந்தான். அவனுக்கு இடப்புறம் பலதேவன் வந்து கொண்டிருந்தான். வலப்புறம் அவனது மெய்க்காவலன் வந்து கொண்டிருந்தான். தனது படைத்தலைவர்கள் சூழ வந்து கொண்டிருந்த வஜ்ரபாகுவை அனைவரும் வணங்கி வழிவிட்டனர். கூட்டத்தை பிளந்து கொண்டு வந்தவன் பிரம்மாண்ட அரங்கத்தின் மீது ஏறி அங்கு அமர்ந்திருந்த மூத்த அமைச்சருக்கும் அவந்திகாவுக்கும் நடுவில் பணிவுடன் அமர்ந்து கொண்டிருந்தான். வலப்புறம் அமர்ந்திருந்த அவந்திகாவிடம், இந்த அரங்கிற்கு முன் என்ன நடந்தாலும் நீ இந்த அரங்கத்தை விட்டு இறங்கக்கூடாது. முடிந்தவரை அவந்தி இளவரசி இன்று மௌனமாக இருப்பதே சாலச் சிறந்தது என மிரட்டும் துணியில் தெரிவித்தான் வஜ்ரபாகு. அவன் கூறியதைக் கேட்டதும் அவந்திகா,
என்ன அண்ணா, மிரட்டுகிறீர்களா
என வினவினாள். மிரட்டல் இல்லை அவந்திகா, உன்னை காக்கும் பணி எனக்கு உண்டு
என் தமையனான தாங்கள் முதல் முறையாக எனக்கு கட்டளை விதிக்கிறீர்கள். நிச்சயம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் <laughs>
என புன்னகையுடன் தெரிவித்தாள். நல்லது அவந்திகா, அதேபோன்று எனது கட்டளைகள் அனைத்திற்கும் நீ உடன்பட வேண்டும்
தங்களது கட்டளை.
தலையை தாழ்த்தி சிரித்தபடி தெரிவித்தாள் அவந்திகா. அப்போது வஜ்ரபாகு அரங்கத்திற்கு கீழே வீரர்களுக்கு உரிய கட்டளையை பிறப்பித்துக் கொண்டிருந்த பலதேவனை நோக்கி கண்காட்டினான். அவனது கட்டளையை ஏற்ற பலதேவன் தலையை ஆட்டிக்கொண்டு நகர்ந்தான். அடுத்த கணம் சங்குகளும் குழல்களும் வேகமாக ஊதப்பட வாத்தியங்கள் அனைத்தும் இசைக்கப்பட்டன. முரசுகள் விரைந்து அந்த இடமே அதிரும்படி அடிக்கப்பட்டன. நடனக்குழுவினர் அப்போது அரங்கத்திற்கு முன் கூடி பாட்டுப்பாடியபடியே நடனமாடத் துவங்கினார்கள். அதை பார்த்த அவந்திகா,
ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக இருக்கிறது
என வஜ்ரபாகுவிடம் தெரிவித்தாள். இதற்கே மலைத்து விட்டால் இன்னும் அரங்கேறப்போகும் நிகழ்ச்சிகளைக் கண்டால் என்ன அவந்திகா கூறுவாய் என பெருமையுடன் வினவினான் வஜ்ரபாகு.
அனைத்தையும் கண்டு களிக்கத்தானே வந்திருக்கிறேன்.
நடனம் ஒரு நாழிகை பொழுதிற்கு மேல் அரங்கேறியது. பிறகு மீண்டும் முரசு முழங்கப்பட்டது. நடனக்குழுவினர் அங்கிருந்து விலகி உடல் முழுவதும் சாம்பல் பூசிய காவி உடுத்திய சாமியார்கள் வந்து நின்றார்கள். அவர்கள் சண்டிகாலேஸ்வரரின் ருத்ர நடனத்தை அரங்கேற்றினார்கள். அதிவேகமாக ஆடிய அவர்களின் நடனத்தை கண் இமைக்காமல் பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் அவந்திகா. அப்போது அவந்திகாவிடம் வந்த கார்த்திகா அவளது காதில் எதையோ தெரிவித்தாள். அவள் கூறியதை கேட்டதும் அவந்திகாவின் முகம் மாறியது. முகத்தில் கவலையின் சாயல் குடிக்கொண்டது. அதை கவனித்த வஜ்ரபாகு, உனது தோழி கார்த்திகாவின் திறமையைக் கண்டு பல நாட்கள் நான் வியந்திருக்கிறேன். அவளைப் போன்று ஒற்றறியும் திறமைசாலியை நான் இதுவரை கண்டதே இல்லை. நான் ரகசியம் என்று நினைத்திருந்த பல காரியங்களை அவள் உன்னிடம் பகிரங்கப்படுத்தியிருக்கிறாள். என்ன அவளது முடிவையும் இனி மோசமாக எழுதப் போகிறேன் என அவந்திகாவிடம் தெரிவித்தவன் நின்று கொண்டிருந்த கார்த்திகாவை குரூரமாக நோக்கினான்.
உனக்கு உயிர் பிச்சை அளிக்க வைக்கலாம் என நினைத்துக் கொண்டிருக்கிறேன் அண்ணா. நயனிகா உன் தம்பியின் மனைவி, சாதவாகன தேசத்தின் பட்டத்து ராணி அவள். அறிவினை இழந்து சேரக்கூடாதவர்களின் அறிவுரையை கேட்டு மதிக்கெட்டு செயல்படாதே.
அவள் கூறியதைக் கேட்டு நகைத்த வஜ்ரபாகு, என் மதிப்புக்குரிய சகோதரிக்கு நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்கு யார் உயிர் பிச்சை அளிக்க வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியவன் நான். சதகரணி இங்கேதான் உஞ்சைக்குள் இருக்கிறான் என்பதையும் அறிவேன் நான். அவனும் விரைவில் நயனிகாவை போன்று என்னிடம் பிடிபடுவான் என பற்களை கடித்துக் கொண்டு அவளிடம் தெரிவித்தான் வஜ்ரபாகு.
மீண்டும் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன் நான்.
அதை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
அவந்தியில் சதகர்ணி இருப்பதை மட்டுமே நீ அறிவாய். இன்னும் அவந்தியில் யார் யார் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நீ அறிந்தால் இங்கு என்னுடன் அமர்ந்து நீ வீரவசனம் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய் வஜ்ரபாகு.
யார் சதகரணி தனது பெரும் படையை அழைத்துக் கொண்டு வந்திருக்கிறான் என்றா நீ குறிப்பிடப் போகிறாய்
உன்னையும் உன் நண்பன் சுங்கனையும் எதிர்க்க பெரும் படை தேவை என்றா நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய்?
என ஏளனத்துடன் வினவினாள் அவந்திகா. சுங்கன் அவந்தி வந்த செய்தி உனக்கு எப்படி தெரியும்? அதிர்ச்சியில் வினவினான் வஜ்ரபாகு.
சுங்கன் அவந்திக்கு என்று வந்தான், அவனது திட்டம் என்ன என அனைத்தையும் அறிவேன் நான். உன்னை எனக்கு பிடிக்காவிட்டாலும் நீ எனக்கு முன் பிறந்து விட்டாய் என்பதற்காக ஒரு தகவலை மட்டும் கூறுகிறேன் கேள். அதன் பிறகு உங்களை எதிர்க்க பெரும் படை வேண்டுமா அல்லது அவர் ஒருவர் போதுமா என்று நீயே முடிவு செய்து கொள்.
யாரை பற்றி நீ குறிப்பிடுகிறாய்?
சோழப்படையின் வேளக்காரப் படைத்தலைவர் திவ்யனை பற்றித்தான் குறிப்பிடுகிறேன்.
அவனது விழிகளில் தனது பார்வையை நிலைக்க வைத்துக் கொண்டு தெரிவித்தாள் அவந்திகா. திவ்யன் என்ற பெயரை கேட்டதுமே வஜ்ரபாகுவின் உடல் ஒரு முறை குலுங்கி அடங்கியது. அவனது உடலில் நடுக்கம் தோன்றியது. அதைக் கண்ட அவந்திகா நகைப்புடன்
<laughs> அவரது பெயரை கேட்டதுமே உனது உடல் நடுங்குகிறது. அவரை நீ நேரில் கண்டால் நீ இங்கேயே <laughs>
என கூறியவள் தனது வதனத்தை கைகளால் மூடிக்கொண்டு சிரிக்கலானாள். அவள் கூறியதைக் கேட்டதும் வஜ்ரபாகு பெரும் கோபம் கொண்டு அவந்திகாவை அங்கேயே வெட்டி போட்டு விடலாம் என எண்ணி தனது கரத்தை இடையில் கட்டியிருந்த வாளினை நோக்கிக் கொண்டு சென்றான். அதையும் கவனித்துவிட்ட அவந்திகா
உனது வீரத்தை என்னிடம் நீ காட்ட வேண்டாம் வஜ்ரபாகு. அவர் உன்னை தேடி வருவார். அப்போது அந்த வாளுக்கு வேலை வேண்டும்
என தெரிவித்தவள் பார்வையை கூட்டத்தை நோக்கி திருப்பிக் கொண்டாள். அவனை நான் அவனுடைய நாட்டிற்கே சென்று தோற்கடித்து அடிமையாக்கி அனுப்பி வைத்தேன். இது எனது கோட்டை உஞ்சைப்பட்டினம். உஞ்சைக்குள் அவனை நான் கண்டால் அடுத்த கணம் அவன் கொல்லப்படுவான் என தனது முகத்தில் நீண்டு காணப்பட்ட அந்த தழும்பினை தடவியபடியே தெரிவித்தான் வஜ்ரபாகு.
நடக்கப் போவதை நான் இந்த அரங்கத்தை விட்டு இறங்காமல் தங்களது கட்டளைப்படி பார்க்கத்தானே போகிறேன்.
என வேடிக்கை பார்த்தபடி வஜ்ரபாகுவை சட்டை செய்யாமல் தெரிவித்தாள் அவந்திகா. வஜ்ரபாகுவின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்துக் கொண்டிருப்பதைக் கண்ட பலதேவன் அவனை நோக்கி வந்தான். அவனிடம் அனைத்தையும் தெரிவித்த வஜ்ரபாகு அவனை எச்சரிக்கை செய்தான். அவனது எச்சரிக்கையை கேட்ட பலதேவன் தனது உபதலைவர்களுக்கு உரிய கட்டளைகளை பிறப்பித்து அனைவரையும் அனுப்பி வைத்தான். சிறிது நேரம் கழித்து கையில் பட்டுத் துணியால் மூடப்பட்ட தங்க தட்டு ஒன்றை கையில் ஏந்தியபடி ஒருவன் நடந்து வந்தான். வாத்தியங்கள் அனைத்தும் இசைக்கப்பட்டன. யானைகள் இரண்டு புறத்திலும் நின்று கொண்டு மரியாதை செலுத்தின. அவன் நடக்கும் பாதையில் பெண்கள் மலரை தூவ இரண்டு புறமும் வீரர்கள் சூழ அரங்கத்தை நோக்கி வந்தான். அப்போது அரங்கத்திற்கு முன் நின்ற கட்டியங்காரன், வீராதி வீரர், சூராதி சூரர், சுங்கதேசத்து பட்டத்து இளவரசர் சுங்கமித்திரர் வருகிறார் என அனைவருக்கும் தெரிவித்தான். கூட்டத்தில் சிறு சலசலப்பு தோன்றியது. சாதவாகனர்களின் பரம வைரியான சுங்கமித்திரனை அங்கு எதிர்பாராத மக்களும் காவல் வீரர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போய் நிற்க, அப்போது அரங்கத்தில் அமர்ந்திருந்த பேரமைச்சர் ஒருவர் எழுந்து, சுங்க தேசத்து பட்டத்து இளவரசரை வீரர் வஜ்ரபாகுவிற்கு அவந்தியின் மன்னனாக முடிசூட்ட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன் என சத்தமாக அறிவித்தார். அவர் அறிவித்ததை கேட்டதும் சில சாதவாகன வீரர்கள் எதிர்த்து குரல் கொடுக்கலானார்கள். மக்களோடு மக்களாக நின்ற வஜ்ரபாகுவின் வீரர்கள் அவர்களின் தலையை மக்கள் முன்னரே சீவலானார்கள். மக்கள் கூட்டத்திற்கு முன்னே எதிர்த்த வீரர்கள் கொல்லப்பட அச்சத்தில் அதன் பிறகு எவரும் வாயை திறந்து பேசவில்லை. அதுவரை அரங்கேறிக் கொண்டிருந்த சதிச் செயல்களை பொறுமையுடன் பார்த்து கொண்டிருந்த அவந்திகாவே அதிர்ச்சி அடையும்படி அடுத்த அறிவிப்பை வெளியிட்டான் வஜ்ரபாகு. ஆரிய தேசத்தில் எவராலும் வீழ்த்த முடியாத பெரும் வீரனும் எனது நண்பனுமான சுங்கமித்திரனுக்கு அவந்தியின் இளவரசி அவந்திகாவை மனைவியாக தாரை வார்க்கிறேன் என அறிவித்தான். அவன் அறிவித்ததை கேட்டதும் அமர்ந்திருந்த அவந்திகா எழுந்து நின்று வஜ்ரபாகுவை கோபத்துடன் நோக்கினாள். அரங்கத்தின் மீது ஏறி வந்த சுங்கமித்திரன் கையில் வைத்திருந்த தட்டினை வைதீகர் ஒருவரிடம் கொடுத்துவிட்டு அதிர்ச்சியில் எழுந்து நின்று கொண்டிருந்த அவந்திகாவுக்கு முன் வந்து அவளை நோக்கினான். அவளது அழகிய வதனத்தையே சிறிது நேரம் நோக்கியவன், வஜ்ரபாகு, உன் தங்கை இவ்வளவு அழகாக இருப்பாள் என்று தெரிந்திருந்தால் நான் இதற்கு முன் இருவரை மணமுடித்திருக்க மாட்டேன் என்று வஜ்ரபாகுவிடம் தெரிவித்தான். வஜ்ரபாகு ஏதோ கூற வாயெடுத்தான். ஆனால் அதற்குள் சுங்கமித்திரன், யாகம் துவங்கட்டும், நல்ல நேரம் முடிவதற்குள் நாம் வஜ்ரபாகுவிற்கு முடிசூட்டி விடுவோம் என கட்டளையிட்ட அடுத்த கணம் நெருப்பு உருவாக்கப்பட்டு யாகம் உருவாக்கப்பட்டது. யாகத்தின் நாயகனாக வஜ்ரபாகு அமர்ந்தான். சுங்கமித்திரனும் அவனுக்கு அருகில் யாகத்தில் அமர்ந்தான். வைதீகர் ஒருவர் யாக நெருப்பை உருவாக்கி மந்திரங்களை உச்சரிக்கத் துவங்கினார். வஜ்ரபாகு மற்றும் சுங்கமித்திரனின் மெய்க்காவல் வீரர்கள் கவசம் போல சூழ்ந்து நின்று கொண்டிருந்தார்கள். யாகம் ஒரு நாழிகை பொழுதிற்கு மேல் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. திடீரென்று சிறு சலசலப்பு தோன்றியது. அங்கு களிறுகளின் பிளிரல் சத்தம் எழுந்தது. கூட்டத்தினர் அனைவரும் பிளிரல் எழுந்த சத்தத்தை நோக்கினார்கள். அங்கே இரண்டு பட்டத்துக் களிறுகள் நடந்து வந்து கொண்டிருந்தன. களிறுகளின் மீது சோழ பேரரசர் கரிகாலரும் சாதவாகன அரசன் சதகரணியும் அமர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். யானை மீது அமர்ந்திருந்த வேங்கையான கரிகாலரை உஞ்சை மக்களுக்கு தெரியாததால் சதகரணியை அடையாளம் கண்டு, சாதவாகன மன்னர் சதகரணி வாழ்க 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 என அனைவரும் சேர்ந்து முழக்கமிடலானார்கள். முழக்கம் எழுந்ததும் சுங்கமித்திரனும் வஜ்ரபாகுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டார்கள். அப்போது சுங்கமித்திரன், நண்பா, நாம் திட்டமிட்டதை போன்றே இதுவரை அனைத்தும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. பலதேவன் திட்டத்தை அரங்கேற்றட்டும் என கட்டளையிட அடுத்த கணம் வஜ்ரபாகு பலதேவனுக்கு கண் காட்டினான். வஜ்ரபாகுவின் கண் சிமிட்டல் கிடைத்த அடுத்த கணம் திட்டத்தை நிறைவேற்ற ஆயத்தமானான் பலதேவன். பலதேவன் செய்திருக்கும் சூழ்ச்சியை அறிந்திராத சதகரணி கூட்டத்தை பிளந்து கொண்டு நெருப்பு குண்டத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தான்.